சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
தயவு செஞ்சு இதை பற்றி என் தங்கச்சி காஞ்சனா கிட்ட சொல்லிடாதீங்க. தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவா.
நான் காஞ்சனா மேடத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சார், எப்போ பார்த்தாலும் என்னைக்கு பார்த்தாலும் தயவுசெய்து வாய் தவறி கூட சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் உங்கள் அண்ணன் சொன்னார். எனக்கு மனசு கேட்கல, அதான் சொல்லிட்டேன் மேடம். மேடம், இந்த விஷயம் உங்களை இந்த அளவுக்கு பாதிக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் மேடம்.
இல்ல சாமி கண்ணு, நீங்க சொல்லலைன்னா தான் தப்பா இருந்திருக்கும். சொன்னாதானே எனக்கு புரியும்.
மேடம், உங்களுக்கு மூணு கோடி ரூபா லோன் கிடச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். புதுசாக கம்பெனி ஆரம்பிக்க போறீங்களாமே
ஆ,
மேடம்? அப்படி கம்பெனி ஆரம்பித்தா உங்கள் அண்ணனை அதில் சேர்த்துக்குங்க மேடம். அவர் இப்படியெல்லாம் அவமானப்படணும்னு என்ன தலையெழுத்து? அவர் உங்கள் அண்ணன் மேடம். நீங்கள் எத்தனையோ தொழிலாளர்களுக்கு நன்மை பண்ணியிருக்கீங்க. நான் வரேன் மேடம்.
ஏன்னு லேட்டு?
இன்னைக்கு வேலை அதிகமாக, ஒர்க்கர்ஸ் அதிக பேர் லீவு, அதான் ஓட்டி பார்த்துட்டு வரேன்.
சாப்பிட்டியா?
இல்லை
சரி வா, எடுத்து வைக்கிறேன்.
வேணாம்மா, நீ போய் பாடு, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
காலையில கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சாமி கண்ணை பார்த்தேன். அவர் உங்க கம்பெனிக்கு வந்திருந்தாராமே, நீ வேலை செஞ்சதை பார்த்தேன்னு சொன்னாரு.
ஆ ஆ அது வந்து
உனக்கு எதுக்குன்னு இந்த வேலை எல்லாம்? நீ அப்படிதான் வேலை செஞ்சு எங்களை காப்பாத்தணுமா? அதை கேட்டது மனசு எப்படி இருந்தது தெரியுமா?
அப்படி இல்லைம்மா, நான் எப்பவுமே செய்யற வேலை இல்லை அது. அதுவும் இல்லாம எங்க முதலாளி ஒரு மாதிரி, எந்த வேலை செஞ்சாலும் காரணம் கேட்காம செய்யணும். மீறி ஏதாவது பேசுனா வேலையை விட்டு நின்னுக்கன்னு சொல்லிடுவார். அதான் செருப்பு துடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
போனா போதுன்னு தூக்கி போட்டு வர வேண்டியதுதானே? இந்த ஊர் உலகத்துல உனக்கு வேற வேலையே கிடைக்காதா? அதுக்காக நீ போய் அந்த ஆளோட செருப்பு, கடவுளே, அந்த ஆளோட செருப்பை தடுக்கணுமா? உனக்கு என்ன தலை எழுத்தா?
என்னம்மா இப்படி பேசுற? நீயும் எத்தனை நாளைக்கு தான் எங்களுக்காக கஷ்டப்படுவ? நானும் வேலைக்கு போகலன்னா நந்தினிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மெஸ் ஃபீஸ் இருக்கு, ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்கு. இதில் உங்க அண்ணி வேற டெல்லியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதுக்கும் மேலே நானும் அம்மாவும் வாழணும். இத்தனையும் வச்சுட்டு நான் வேலைக்கு போகலன்னா எப்படிம்மா? நீயும் எவ்வளோ நாளைக்கு தான் எங்களுக்காகவே பாடுபட்டுட்டு இருப்ப சொல்லு?
ஏன்னா இப்ப நான் ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். இதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனா?
எப்படிம்மா முடியும்? ஏற்கனவே அம்மாவுக்கு எனக்கு நீ தான் சோறு போடுற. அதுக்கு மேலேயும் இத்தனை செலவுக்கும் எப்படிம்மா கை நீட்டி உங்கள்கிட்ட காசு வாங்குவேன்?
இல்ல இல்ல, இதுக்கு மேலே நான் இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன். இரு, கூடிய சீக்கிரமே நான் இதுக்கு ஒரு வழி பண்றேன். சாப்பிட வா.
போ வர்றேன்.
வானே.
ம் என்ன ராமையா, என்னமோ சீதைக்கு முன்னாடி மாய மான் ஒண்ணு அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு இருக்குமாமே, அந்த மாதிரி உலாத்திட்டு இருக்க. ம் உட்காரு.
பரவாயில்ல,
என்ன விஷயம் அதையாவது சொல்லு.
எனக்கு அபிராமியை பார்க்கணும்.
ஓஹோ, அதுக்காகத்தான் பட்டினி கிடக்குறியா?
ஆமாம், அபிராமி பார்த்தா தான் சாப்பிடுவேன்.
ஐயையோ, என்ன நீ குழந்தைங்களாம் இந்த பேனா வாங்கி தந்தாதான் சாப்பிடுவேன், பொம்மை வாங்கி தந்தாதான் சாப்பிடுவேன் அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிக்கிறியே. இங்க பாரு, நிலாவெல்லாம் காட்டி நிலா நிலா ஓடிவானெல்லாம் என்னால உனக்கு சோறு ஊட்ட முடியாது. இப்படி பட்னி கிடந்து பொட்டுன்னு போயிட்டீன்னா யாரு பதில் சொல்றது? அதான் என்னோட கவலை.
எனக்கு அபிராமி பார்க்கணும். அபிராமி பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
அறிவு இருக்காயா உனக்கு? இதையே எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொல்லுவ? அவதான் உன்னை பார்த்தாலே கொலகாரன் கொலகாரன்னு கத்துறாளே, அப்புறம் எப்படி பாப்ப? இங்க பாரு, அபிராமிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அவளுக்கு குணமாகட்டும், நானே அவளை கூட்டிட்டு வந்து உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். இதையே நான் எத்தனை தடவை சொல்றது? சொல்றத காதுலயே வாங்கிக்காம சும்மா நொய் நொயினா எனக்கு கடுப்பாகாது. அப்படி என்னையா உனக்கு சந்தேகம்?
நீ அபிராமி உயிரோட வச்சிருக்கியான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அபிராமி பற்றி கேட்கும்போது நீ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக பேசுகிற. என் பொறுப்பு தான் இருக்காங்கிற ஒரு தடவை
ஆமா, ஏன் பொறுப்புல தான் வச்சிருக்கேன். இப்ப என்ன அதுக்கு?
இல்லை. இப்படி தான் கேரளாவில் போய் அபிராமி பார்க்கணுன்னு போனேன். அங்கே அவளை காணல. எங்கே அபிராமின்னு கேட்ட உடனே அவளை வேறு இடத்துக்கு மாற்றிருக்கேன்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன், நான் ஒன்னும் இல்லைன்னு சொல்லலையே. இங்க பாரு, அவளோட பைத்தியத்துக்கு வைத்தியம் நடந்துகிட்டு இருக்கு. நீ நடுவுல போய் பாத்தீன்னா மறுபடியும் அவ மனநிலை பழையபடிக்கு மாறிடலாம். அப்புறம் அவளுக்கு வெறி வந்து உன்னை கொலை பண்ணாலும் பண்ணிடலாம். அதனாலதான் கொஞ்ச நாள் கழிச்சு பாப்போம்னு சொன்னேன்.
இல்லை, நான் வெளிப்படையாகவே என் சந்தேகத்தை சொல்லிடுறேன். அந்த காஞ்சனாவை
Shut up. இப்ப எதுக்கு அவளை பத்தி பேச்சு?
அவள் உன் சொந்த நாத்தனார். அவள் சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணி அவளை நடுத்தருவுக்கு கொண்டு வந்த. அப்புறம் அநியாயமாக அவன் மேலே பழி போட்டு அவளை ஜெயிலுக்கு தள்ளின. இப்போ அவளை பழி வாங்கத்தானே துடிச்சுக்கிட்டு இருக்க. அந்த வேகம் அடங்கலையே உனக்கு.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
காரணத்தோடு தான் சொல்கிறேன். உன் கூட பிறந்த அண்ணனையே நீ விட்டு வைக்கல. காரை ஏற்றி காலை உடைச்ச. இதெல்லாம் பார்க்கும்போது என் அபிராமி மட்டும் நீ உயிரோட விட்டு வச்சிருக்கோ போகிறேங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு அபிராமி பார்க்கணும். ஒரு தடவை அவளை கண்ணால் பார்த்தா தான் எனக்கு நிம்மதி. நான் அபிராமியை பார்க்கணும்.
நீ என் கேரக்டரையே புரிஞ்சுக்கலையே. உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. நீ கற்பனை பண்ணதை நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அபிராமி உயிரோடு தான் இருக்கா.
அப்படியா? அப்போ என்னை கூட்டு போய் காட்டு.
ஓஹோ, நீ அபிராமியை பார்க்காம சாப்பிட மாட்ட இல்ல?
ஆமாம்.
ஓகே, அப்ப நாளை காலையில நம்ம ரெண்டு பேரும் போய் அபிராமியை பாக்குறோம். இப்ப நீ போய் சாப்பிடு.
இல்லை, நான் நாளைக்கே சாப்பிட்டுக்கிறேன்.
நாளைக்கு அபிராமி உன்னை புடிச்சு தள்ளான்னா நிக்கிறதுக்கு தெம்பு வேணும்ல, சக்தி வேணும்ல, அதுக்காகவாது போய் சாப்பிடு.
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட மாட்டேன்.
இருந்தாலும் கிழவா உனக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. போ, எப்படியாவது போ, எனக்கு என்ன?
ராமையா, உன் பொண்ணு இந்த ரூம்ல தான் இருக்கா. ம், சீக்கிரம் தர.
அபிராமி
என்ன மீனாட்சி அம்மா, அபிராமி எங்க?
இங்கதானே இருந்தா? இங்கதானம்மா இருந்தா?
இங்கயா?
அபிராமி,
விடு அபிராமி, விடு, அவளை விடு, விட்டுடுமா, சொன்னா
மீனாட்சி அம்மா, அவளை புடிங்க,
அபிராமி.
கேளு, நான் சொல்றத கேளு அபிராமி.
அவளை கூட்டிட்டு போங்க, அந்த பக்கம் போங்க, போங்க அந்த பக்கம்.
ஐயோ சத்தம் போடாதுமா.
போ. இதுக்காகத்தான் ராமையா நாம இங்க வர வேண்டாம், அபிராமிக்கு குணமானதுக்கு அப்புறம் வந்தா போதும்னு சொன்னேன். நான் சொன்னதை கேட்டியா? அபிராமிய பாக்கணும் பாக்கணும்னு சொன்னேன். இப்ப திருப்தியா? அபிராமி உயிரோட தான் இருக்கா, தெரிஞ்சுக்கிட்டியா? சந்தோஷமா?
ஆமாம்மா, இப்போ எனக்கு திருப்தி தான்,
ச்சே,
சந்தோஷம்தான். என் அபிராமி உயிரோடு இருக்காளே, அது போதும். அவள் என்னை அடித்தாலும் சரி கொன்னாலும் சரி பரவாயில்ல.
சரி வா போலாம். மீனாட்சி அம்மா, அந்த கா அங்க பாருங்க மீனாட்சி அம்மா. ராமையா,
வேண்டாம் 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 அபிராமி, சொன்னா கேளு அபிராமி.
அபிராமி விடுமா, விடுமா அவரை.
இந்த மாதிரி விடு விடு.
ஐயோ என்ன இது, விடுமா, விடுங்களா இல்ல.
வா,
நீங்க போங்க, நீங்க போங்க கவிதாம்மா, அவங்கள கூட்டிட்டு போங்க.
போ வெளியே. நீ முதல்ல வெளியே போ. கதவை சாத்துங்க.
நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
இவளோட பெரிய தொந்தரவா போச்சு. ஆமா மீனாட்சி அம்மா, அருவா எப்படி இவ ரூமுக்கு வந்தது?
தெரியலம்மா, யாரோ வந்தவங்க வச்சுட்டு போயிருக்காங்களோ என்னமோ தெரியல.
இந்நேரம் ராமையா கழுத்தை வெட்டிருப்பா. ச்சே. ராமையா, இங்க நடந்ததெல்லாம் பார்த்து நீ ஒன்னும் வருத்தப்படாத. இனிமே இவளால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் கார்ல உட்காரு. போ போ. மீனாட்சி, நான் சொன்ன குளிகையை அபிராமிக்கு கரெக்ட் டைமுக்கு கொடுக்கறியா இல்லையா?
தினமும் காலையில ஒருவேளை மறக்காம கொடுத்துட்டு தாம்மா இருக்கேன்.
ஆஹா, அப்ப இனிமே காலையில ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவைன்னு ரெண்டு தடவையா கொடு.
ம் சரிம்மா,
அப்புறம் வைத்தியரோட சிஷ்யன் இங்க வரமாட்டான், அவனை அங்கேயே வச்சுக்க போறேன்னு வைத்தியர் ஃபோன் பண்ணி சொன்னாரு. அதனால அபிராமி இனி முழுக்க முழுக்க ஓம் பொறுப்புல தான் இருப்பா. நீ தான் அவளை பத்திரமா பாத்துக்கணும். உனக்கு சம்பளம் ஏத்தி கொடுக்கறேன். ஓகே?
ரொம்ப சந்தோஷம்மா. என்னை நம்பி விடுங்க. அபிராமி என்னை நல்லா பாத்துக்கிறேன். எனக்கும் என் மக வீட்டில் பேத்தியை பாத்துக்கிற மாதிரி இருக்கும், இங்கே நான் வேலைக்கு வந்த மாதிரியும் இருக்கும்.
நீங்க பேத்தி பேரன் யார வேணா பாருங்க, அது எனக்கு முக்கியம் இல்ல. ஆனா நான் கொடுக்கற சம்பளத்துக்கு நீங்க கரெக்டா வேலை செய்யணும், அதான் எனக்கு முக்கியம்.
சரிம்மா, செய்யறேம்மா,
அதை விட முக்கியம், அவளுக்கு குளிகையை கரெக்ட் டைமுக்கு கொடுக்கணும்.
கொடுக்குறேம்மா.
புரிஞ்சுதா?
ம்.
நான் வரேன்.
என்ன அபிராமி இப்படி பண்ணிட்ட? நீ அவசரப்பட்டு ஏடா கூடமா ஏதாவது பண்ணியிருந்தேனா அது உனக்கு தானே ஆபத்து.
இந்த நாளுக்காக தானே நான் காத்துட்டு இருந்தேன்.
இல்ல அபிராமி, நல்லா யோசிச்சு பாரு. நீ பெரியவரை ஆத்திரத்துல கொன்னு இருந்தேனா நீ மனநோயாளிங்கிறதுக்காக உன்னை ஜெயில வேணா போடாம இருக்கலாம். ஆனா அதை விட கொடுமையா உன்னை மனநல ஆஸ்பத்திரியில போட்டு உனக்கு எலக்ட்ரிக் ஷாக் எல்லாம் கொடுப்பாங்க. நல்ல நிலைமையில இருக்கிற உன்னால அதெல்லாம் தாங்கிக்க முடியுமா? இங்க இருக்கிற வரைக்கும் நீ நல்லா இருக்கலாம். இதை விட பாதுகாப்பான இடம் உனக்கு வேற எதுவும் இருக்க முடியாது. அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருமா.
ராமையா, கவிதா அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து கொள்ளணும். அது வரைக்கும் நான் பொறுமையா இருந்துதான் ஆகணும்.
அதனால தான் சொல்றேன், உன் நல்ல நேரம் பாரு. நான் தான் இனிமே உன் கூட இருக்க போறேன்.
நிஜமாவா?
ஆமா, அந்த வைத்தியம் இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டானா. அதனால நீயே இங்கிருந்து இவளை பாத்துக்க அப்படின்னு கவிதாம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால இனிமே நான் தான் உனக்கு பாதுகாப்பா இங்க இருக்க போறேன். இங்க பாரு, நீ என்ன அம்மான்னு நினைக்கிறது உண்மையா இருந்தா ஆத்திரப்படாத, அமைதியா இருக்கணும், சரியா?
ம், சரிம்மா.
வாங்கம்மா, உட்காருங்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க மகன் மகேஷ் எப்படி இருக்காரு? இப்ப திருந்திட்டாரா?
எங்கம்மா கவுன்சிலிங் கொடுத்தப்ப திருந்தின மாதிரி இருந்தா, புத்தி திரும்பவும் முருங்கை மரம் ஏறிடுச்சுமா.
என்னம்மா இது? உங்க மகன் எப்பொழுதுமே சீட்டாடிக்கிட்டே இருக்காரு. சூதாட்டமே அவருடைய வாழ்க்கையிடுச்சுன்னு சொல்லிதானே என்கிட்ட கவுன்சிலிங்க்கு விட்டீங்க. நானும் அவரோட மனச சூதாட்டத்துக்கு போகாத அளவுக்கு மாத்தினேன். இப்ப மறுபடியும் அவர் அதே பழக்கத்துக்கு போறாருன்னு சொல்றீங்களே.
எல்லாம் என் தப்புதாம்மா. ஒரே புள்ளையாச்சேன்னு சின்ன வயசுல இருந்து செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சுமா. அப்பா இல்லாததுனால கண்டிக்காம விட்டுட்டேன். கெட்ட சவகாசத்தினால என் புள்ள வாழ்க்கை பாழா போச்சுமா.
சில பேருக்கு ரெண்டு மூணு கவுன்சிலிங் கொடுத்தாலே திருந்திடுவாங்க. ஆனா நாங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஏதாவது அதிரடியா செஞ்சாதான் திருந்துவாங்க. கவலைப்படாதீங்க, உங்க மகனை நான் நல்லபடியா திருத்தி கொடுக்குறேன். ஆனா இதை நான் மட்டும் செய்ய முடியாது. சித்ரன் ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலியமா தான் உங்க மகனை திருத்த முடியும். அதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகுமே.
எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லம்மா, எங்களுக்கு நிறைய வசதி இருக்கு. சித்திரைக்கு எவ்வளோ ஃபீஸ் கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன்.
ஐயோ, ஃபீஸுக்காக இல்லம்மா, உங்க மகனுக்காக சில விஷயங்கள்லாம் செய்யணும். அதனால சித்ர அவரோட வேலையை விட்டுட்டு முழுசா ஒரு நாள் உங்களுக்காக மெனக்கிட வேண்டியது இருக்கு. அதுக்காக தான்மா.
பரவாயில்லம்மா, ஊதாரித்தனமா என் புள்ள எவ்வளவோ பணம் செலவழிக்கிறான். அவன் திருந்துறதுக்காக பணம் செலவழிக்கிறதுல தப்பு இல்லம்மா. என் புள்ள திருந்துனா உனக்கு தான் கோடி புண்ணியம்.
கவலைப்படாதீங்கம்மா, நான் இப்பவே சித்திரையை பார்த்து பேசிடுறேன். நாங்க எடுக்க போற நடவடிக்கையில கண்டிப்பா உங்க மகன் திருந்திடுவாரு. தைரியமா போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிம்மா, வரேன்.
ம்.
ஏய் பார்ட்னர், எங்கடா இருக்க?
டேய், நீ சென்னையில இருந்து வந்துட்டியா?
ஆமாண்டா, இப்பதான் வந்தேன். நீ இங்கே மும்பையில் தானே இருக்க?
நல்லா கேட்ட. நான் நம்ம ஆபீஸ் சேம்பர்ல தான் இருக்கேன். சென்னையில கலெக்ஷன் ஆயிடுச்சா?
ஏண்டா நீ இங்கே தானே இருக்க, அப்புறம் என்ன அங்கே இருந்த கேள்வி கேட்குற? நேரில் வர மாட்டீங்களோ? வாடா.
வரேன்டா. ஹாய் சுரேஷ்.
ஹாய்.